கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு சிறு பெண் சாலையில் விளையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று வேகமாய் கீழே விழுந்து கையில் அடிபட்டது. அதை பார்த்த அந்த சிறுமியின் தாய் அலறிக்கொண்டு வந்து, ஐயோ என் மகளுக்கு என்ன ஆனதோ என்று அழுது கொண்டே மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு சென்றார். அந்த பிள்ளை கத்திக்கொண்டே இருந்தது. அதை பார்த்த அந்த தாய்க்கு துக்கம் தாங்க முடியவில்லை. அவளும் அழுது கொண்டே போனார். மருத்துவமனைக்கு போய் மருத்துவரிடத்தில் இப்படியாய் நடந்த காரியத்தை சொன்னார். விளையாடி கொண்டிருக்கும் போது என் பிள்ளை தவறி விழுந்து கை அடிபட்டு விட்டது, என்ன ஆனது என்று தெரியவில்லை, கை உடைந்ததோ என்று தெரியவில்லை என்று புலம்பிக் கொண்டே இருந்தார்கள். உடனே மருத்துவர் அந்த சிறு பெண்ணை எக்ஸ்ரே எடுப்பதற்காக அழைத்து கொண்டு போனார். ஆனாலும் தாயின் கதறல் நிற்கவில்லை. அவர்கள் மருத்துவரிடம் வந்து, என் பிள்ளைக்கு அதுவாகி விடுமோ, என் பிள்ளைக்கு கை வேலை செய்யாதோ என்று அநேக கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது மருத்துவர் ஒரு காரியத்தை சொன்னாராம். அம்மா, இவ்வளவு நேரம் நீங்கள் புலம்பினதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. இப்பொழுது மருத்துவமனைக்கு வந்து விட்டீர்கள், என்னிடத்தில் என்ன நடந்தது என்பதையும் சொல்லிவிட்டீர்கள். இதற்கு பின்பு நீங்கள் சும்மா இருங்கள். பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி மருந்து கொடுத்தால் பிள்ளை குணமாவாள் என்று எங்களுக்கு தெரியும். நாங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்து கொள்வோம் என்று சொன்னார்களா? தேவஜனமே, நாமும் கூட அநேக நேரத்தில் அந்த தாயை போலத்தான் இருக்கிறோம். பிரச்சனைகள், போராட்டங்கள் என்று வரும்போது அழுது கொண்டு ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகிறோம். அது சரிதான். ஆனால் அங்கு போன பிற்பாடும் கூட மருத்துவராகிய இயேசுவினிடத்தில் நம்முடைய எல்லா காரியங்களையும் சொன்ன பின்பும் கூட நம்முடைய காயங்கள், வேதனைகள் என்ன நடந்தது எல்லாம் சொல்லிவிட்ட பின்பும் கூட, ஐயோ இப்படி ஆகிவிடுமோ, இதனுடைய விளைவு இப்படி நடந்து விடுமோ என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அந்த மருத்துவரை போல உங்களிடத்தில் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். என்னிடத்தில் வந்து விட்டாய், என் சமூகத்தில் வந்து விட்டாய், இப்பொழுது நீ செய்ய வேண்டியது என்னவென்றால் சற்று அமைதலாயிரு, அமர்ந்திருந்து நான் யார் என்பதை பார் என்பதுதான். தேவ ஜனமே, அன்றைக்கு அந்த மருத்துவர் சொல்லி அந்த சிறுமிக்கு சிகிச்சை கொடுத்து குணமாக்கி அந்த பிள்ளையை கொண்டு வந்து தாயினிடத்தில் ஒப்புவித்தார். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அதே போலத்தான். உலக கல்வி பெற்ற மருத்துவரே அவரிடத்தில் வருகிறவர்களுக்கு தன்னால் முடிந்தவரை உதவியை செய்வார் என்றால், உலகத்தை படைத்து உங்களுக்காக ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிற தேவன் உங்கள் வேதனையை மாற்ற மாட்டாரா? உங்கள் துக்கங்களை மாற்ற மாட்டாரா? எல்லாவற்றையும் நிச்சயமாய் மாற்றுவார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடப் போவதே இல்லை. ஆனால் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவருடைய சமூகத்துக்கு ஓட வேண்டும். அது அத்தியாவசியமானது. ஆனால் அவருடைய சமூகத்திற்கு வந்த பின்பும் கூட, ஐயோ ஆண்டவரே, இப்படி நடந்து விடுமோ, இதை என்னால் செய்ய முடியுமோ என்று புலம்பிக் கொண்டிருக்காமல் அமைதலாய் ஆண்டவர் சமூகத்திற்கு வந்தவுடன், ஆண்டவரே, இது எல்லாம் என்னுடைய தேவைகள், இது எல்லாம் என்னுடைய பிரச்சனைகள், இதில் நீர் எனக்காக நியாயம் செய்யும், இதில் நீர் எனக்காக துணை நில்லும், நான் சும்மா இருக்கிறேன் என்று அமர்ந்திருந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு செய்யவிருக்கும் காரியத்தை பார்க்க முடியும். இதைத்தான் 46ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு வல்லமையுள்ளவர், எப்படிப்பட்ட மகத்துவமான காரியங்களை நமக்கு செய்கிறவர் என்பது எப்பொழுது தெரியும் தெரியுமா? அமர்ந்திருந்து, ஆண்டவரே, நீர் எனக்காக செய்யும், நீர் எனக்காக யுத்தம் செய்யும், நீர் என் சார்பில் இருந்து என் பட்சத்தில் எனக்காக வழக்காடும் என்று சொல்லிவிட்டு நம்முடைய காரியத்தை அவர் மேல் போட்டுவிட்டு நாம் அமர்ந்திருப்போமானால் அவர் எப்படிப்பட்டவர், எவ்வளவு காரியங்களை நமக்காக செய்கிறவர் என்பதை நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த மாதத்தில் மீதம் இருக்கிற 16 நாட்களிலாவது புலம்பாமல், கதறாமல், அழுகாமல் உங்களுடைய பிரச்சனை என்ன என்பதை சொல்லிவிட்டு அமைதலாய் அமர்ந்திருந்து, ஆண்டவரே, இந்த பிரச்சனையில் அசைவு என்ன என்பதை நான் பார்க்கவிருக்கிறேன் என்று அமர்ந்திருந்து பாருங்கள். அவர் எப்பேற்பட்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.